மீண்டும் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை அதிகரிக்குமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்விகளாக இருக்கு. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ உடனடியாக நீங்க கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம நிறைய கொடுக்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இதை கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்க மாவட்டத்துல மழை எப்போ வரப்போகுது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரியாமலே போய்கிடும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆகவே மறுபடியும் கனமழை வருமாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இப்பதானே மழை வந்துச்சு. மார்ச் பதினொன்னு பன்னெண்டுல நீங்க சொன்ன மாதிரி நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல நாங்க பார்த்தோம். அதே மாதிரி மழை மறுபடியும் வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. குறிப்பிட்ட சில மாவட்டத்துக்கு மட்டும்தான் இந்த மிதமானதுல இருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. ஆகவே எந்தெந்த மாவட்டத்துல மிதமான மழை இருக்கும், எங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்றோம். தமிழகத்தில் மீண்டும் பரவலாக மிதமானது முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக பதிவாக போகிறது. டேட் நோட் பண்ணிக்கோங்க, அதாவது தேதிகள் நீங்க குறித்து கொள்ளுங்க. இந்த மார்ச் இருபதுல இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த கடைசி பத்து நாட்கள், இந்த மாதம் முடியக்கூடிய இந்த கடைசி பத்து நாட்களும் மிதமான மழை பொழிவு மற்றும் கனமழையாக தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் இந்த மழை வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அநேக இடங்கள்ல தீவிரமான மழை கண்டிப்பாக இருக்கக்கூடும். சில பகுதிகளில் மிதமான மழை பெய்தாலும் சில இடத்துல கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த கனமழைன்னு சொல்றோம் அப்படின்னா அது எங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பரவலாக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த கேரளா தமிழக எல்லையோர பகுதிகளில் நமக்கு மழை தீவிரங்கள் அதிகரிக்கும் என்கிற தகவலும் நம்ம சொல்லியிருந்தோம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் வரும் நாட்கள்ல உங்களுக்கு மிதமான மழை இருக்கும். சில சமயங்கள்ல கனமழை இருக்கும். இந்த மழை நேரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலை நேரங்கள் அல்லது மதிய நேரங்கள்ல தயவு செய்து மழை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா காலை மற்றும் மதிய நேரங்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது நண்பர்களே. மாலை மற்றும் இரவு நேரத்துல மட்டும்தான், மாலை நான்கு மணி அல்லது ஒரு ஐந்து மணியிலிருந்து தான் பரவலாக இந்த மழை வாய்ப்புகள்லாம் அந்த பகுதிகளில் தொடங்க வாய்ப்பு. அதனால பகல் நேரங்கள்ல நமக்கு வந்து வானம் மேகமூட்டமும் வெயிலுடைய தாக்கம் அங்கேயுமே இருக்கும். மேற்கு தொடர்ச்சியிலுமே கூட பகல் நேரங்கள்ல வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாகவே இருக்கும். மாலை இரவு நேரங்கள்ல மட்டும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்துல எதிர்பாருங்க.
தென் மாவட்டங்கள் தென் மாவட்டத்துல மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் மார்ச் இருபதாம் தேதியிலிருந்து மார்ச் இருபதுல இருந்து முப்பத்தி ஒண்ணுக்குள்ள, அதுல குறிப்பா இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இந்த காலகட்டங்கள்ல தென் மாவட்டங்களில் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரத்தில் விட்டு விட்டு பரவலாக சிறிது நேரம் மழை பொழிவு, ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இல்ல ஒரு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் தான் மழை இருக்கும். அதுவும் ஒரு மிதமான மழையா தான் இருக்கும். நாள் முழுவதும் கனமழையெல்லாம் கண்டிப்பா கிடையாது. நாள் முழுவதும் கனமழை அல்லது ஆறு மணி நேரம் ஐந்து மணி நேரம் கனமழையெல்லாம் இல்லை. ஒரு அரை மணி நேரத்துக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கவே தவிர மற்றபடி நமக்கு பெரும்பாலான இடங்கள்ல மழை தீவிரங்கள் கிடையாது. ஆகவே திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகள் இதுவரைக்கும் எங்களுக்கு கடந்த சுற்று பகுதி நேரத்துல எங்களுக்கு மழை வரலங்க அப்படின்னு இங்க தென் மாவட்டத்துல சொல்லக்கூடிய இடங்களுக்கு இந்த சுற்று மழை பொழிவுல உங்களுக்கு மழை வாய்ப்புகள் கிடைக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், ராமநாதபுரத்துல மிதமான மழை இருக்கும். அப்ப மீதமுள்ள மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசானதுல இருந்து மிதமான மழை, சாரல் மழை மற்றும் மிதமான மழையானது அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எதிர்பாருங்க. பெரும்பாலும் மாலை ஐந்து மணிக்கு பிறகே இந்த மழை வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தீவிரம் அடைய போகிறது. இதுவரைக்கும் மழை குறித்த தகவலை பார்த்தோம். இப்போ வெயிலுடைய தாக்கத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களை ஒப்பிடும்போது வட தமிழ்நாட்டுல சற்று கூடுதலாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் பகல் நேர வெப்பநிலையானது வருகிற மார்ச் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் தீவிரம் அடைய போகிறது. அனல் காற்று மிக அதிகமாக இருக்கும். அதனால வட தமிழக கடலோர மாவட்டத்தில் அதிக அளவு நம்ம மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாது. வெயிலுடைய தாக்கம் தான் சற்று ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனாலும் இந்த மார்ச் இறுதியில பகுதியாக சில இடத்துல நமக்கு அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழையும் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு தற்போதைக்கு மிக கடுமையான மழை தீவிரமாக வாய்ப்பு இல்லை. அந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் போது உங்களுக்கு நம்ம தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கிறோம். உள் மாவட்டங்கள் ரொம்பவே குறைவுங்க, மழை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் அநேக இடங்களிலும் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே குறைவாக இருக்கிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்துல. டெல்டாவில வந்து சாரல் மழை எதிர்பார்க்கலாம். நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டையில் சாரல் மழைக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மார்ச் மாதம் முடியும் போது. ஏன்னா இதுதான் நமக்கு வந்து கடைசி ஒரு மழையாகவும் பார்க்கப்படும். இந்த கோடை வெயில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த மழை எல்லாமே, ஏன்னா இந்த மழைக்கு அப்புறம் வெயிலின் தாக்கம் நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல அதிகரிக்க போகுது.
ஆகவே இந்த மார்ச் இறுதியில் வரக்கூடிய மழைக்கு பிறகு உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்தே உங்களுக்கு பதிவாக ஆரம்பிச்சிடும். மே மாதங்கள்ல நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்ப அலை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். ஆஹ் ஏற்கனவே பிப்ரவரி மற்றும் இந்த மார்ச் மாத ஆரம்பத்திலே இந்த வெப்ப அலையெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். இது மே மாத மே மாதத்திற்கும் கண்டிப்பாக உண்டு. வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக மிக கடுமையான வெயிலுடைய தாக்கம் இருக்கும். ஆனா நம்ம பயப்பட தேவையில்லை. எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்கிறதோ அதே அளவுக்கு மழை பொழிவையும் நம்ம உறுதியா பார்க்க போறோம். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல பகல் நேர வெப்பநிலை அதிகமாக இருக்கும். குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். டெல்டாவில் இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும்தான் இந்த லேசான மழையானது பதிவாகக்கூடும் மார்ச் இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள. தமிழகத்தில் மார்ச் இருபத்தி ஏழு முதல் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம இப்ப சொல்லியிருந்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கேடிசிசியில் ஒரு வானிலை அறிவிப்பு நீங்க சிறப்பாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். சிறப்பு வானிலை அறிக்கை அப்படிங்கிறத எங்களுக்கு நீங்க தனியா இந்த நாலு மாவட்டம் மட்டும் எங்களுக்கு தனியா வந்து நீங்க ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்லணும், அதாவது கணித்து சொல்லணும் அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. வடகிழக்கு பருவமழையா இருந்தா பரவாயில்லைங்க. நம்ம இப்போ தென்மேற்கு பருவமழைக்குள்ள இருக்கிறோம். பொதுவா தென்மேற்கு பருவமழையில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள் தான் நம்ம தனியா எடுத்து நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல தென்மேற்கு பருவக்காற்று வீசுகிறது அப்படிங்கிறதுனால நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரிகள் தான் அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து மாதங்களுக்கு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து இடைவிடாத நமக்கு மழை தீவிரங்கள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகள், அதாவது இதுவரைக்கும் சரிவர மழை பெய்யாத இடங்கள் மேற்கு தொடர்ச்சியில இருக்குமானால் அந்த பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். ரொம்ப நேரம் இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அரை மணி நேரம் அல்லது இருபது நிமிடங்களுக்கு மட்டும்தான் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. அநேக இடங்களிலும் பரவலான மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம்.